ஸோ பிஎஸ்ஜிலேருந்து நமக்கு விக்னேஷ் சார் வந்திருக்காங்க. சார் வந்து இந்த ப்ரோக்ராம், அதாவது ஸ்டூடெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் மாதிரி டூ இயர்ஸ் பிஎஸ்ஜிலையும் டூ இயர்ஸ் ஃபாரின் கண்ட்ரீஸ்லையும் போய் படிக்கிறதுக்கான ப்ரோக்ராம்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெளிவுபடுத்துவாங்க. ஸோ அவங்க செஷனுக்கு அப்புறம் உனக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? ஏன்னா சாதாரணமாக ஃபாரின் கண்ட்ரிஸ் போய் படிக்கிறோம், நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அப்ளை பண்ணுறதுல எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்குன்னு தெரியும். தென் டோஃபல் எக்ஸாம், ஐஎல்டி எக்ஸாம், அந்த மாதிரி எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த நார்ம்ஸ் பற்றி சார்கிட்ட டீட்டெயிலாக கேட்டுங்க, சரிங்களா? ஸோ நம்ம hand over the session to Mister Vignesh from P S G. Thank you.
Good morning guys. So sir சொன்னார், நான் I am Vignesh representing P S G Institute of Advanced Studies. So P S G Institute of Advanced ஸ்டடீஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்ஜி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ், கோயம்புத்தூரில் இருக்கிற ஃபேமஸ் குரூப். ஸோ இதுக்கு கீழே வர்ற ஒரு காலேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா Institute of Advanced Studies. So இங்கே என்ன மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் வந்து பிஎஸ்ஜி குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேமஸான காலேஜஸ்ன்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து பார்த்தா நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அது போக P S G College of Arts and Science வந்து பார்த்தாலும் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற இன்னொரு காலேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா P S G Institute of Advanced Studies. இங்கே என்ன ஸ்பெஷலைசேஷன்னா engineering as well as business studies. இதுக்கான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராட்ல போய் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா அதை ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுக்கறது தான் வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணி ஸ்டூடெண்ட்டுக்கும் அப்ராட்ல போய் படிக்கிறதுக்குமான ஒரு பிரிட்ஜை ஆக்ட் ஆகிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா P S G Institute of Advanced Studies. ஓகேங்களா? இதுதான் ஒரு சின்ன ஒரு ஓவர்வியூ பிஎஸ்ஜி ஐஏஎஸ் பொறுத்தளவு. அண்ட் இங்கே ப்ரிடாமினண்ட்டாக கோர்சஸ் எது இருக்கும்னா இன்ஜினியரிங் கோர்சஸ் தான். இப்போ வந்து அதாவது நாங்கள் வந்து from two thousand six P S G is running this program and around seventeen இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிடாமினெட்லி இன்ஜினியரிங் ஸ்டடீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து பார்த்தா டைப் ஆயிருக்கும். ப்ளஸ் பிஸ்னஸ் ஸ்டடீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு யூனிவர்சிட்டி மட்டும் டைப் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஒரு சின்ன ஒரு ஓவர்வியூ. உங்களுக்கு ஏதாவது, அதாவது நான் என்ன மாதிரி இனிஷியல் டவுட்ஸ் கேட்குறேன்னா, நீங்கள் வந்து இப்போ லெவன்த் லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இல்லையா எல்லாருமே? ஸோ நீங்கள் இப்போ தான் டென்த்து முடிச்சதுக்கப்புறம் இப்போவே வந்து பார்த்தா என்ன படிக்கணுன்ற ஒரு ஸ்ட்ரீம் வந்து பார்த்தா சூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தா லெவன்த்தில் இப்போ வந்திருக்கிறீங்க. ஒரு six to six and half months வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸும் முடிஞ்சிருது. இப்போ இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தா இப்போ நீங்கள் எனக்கு இருந்த ஒரு மென்டாலிட்டியை நான் சொல்கிறேனே, நான் வந்து பயோமேக்ஸ் நான் எடுத்தேன். ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் மந்த்ஸ் போகும்போது என்னடா இது இவ்வளோ கஷ்டமா இருக்கு, பேசாம காமர்ஸ் எடுத்துருக்கலாமா அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு தாட் ப்ராசஸ் வந்தது. ஸோ அந் அப்படி யாருக்காவது இருக்குதா?
அப்படி இருந்தாலும் நீங்கள் இதை முடிச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸ் காலேஜ் போகும்போது என்ன பண்ணலாம், அந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? இல்லை ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா civil services or T N P S C examinations, இப்படி கவர்மெண்ட் ரிலேட்டட் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து பார்த்தாலும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. அப்படி யாராவது இருக்கிறீங்களா? அது ரிலேட்டட் டவுட்ஸ்னாலும் கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருக்குதா? ஆர் ஏதாவது காலேஜஸ்ல ஜாயின் பண்ணுறதுக்கு அட்மிஷன் ப்ரொசீஜர் என்ன, எப்படி என்ன க்ரைட்டீரியாலாம் வந்து பார்த்தோன்னா எடுத்துக்குவாங்க, அந்த மாதிரியான பேசிக்ஸ் ஏதாவது தெரியும்னாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். Up not only with P S G, எந்த காலேஜாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். Any doubt? Fine. So நான் பேசிக்ஸ்ல இருந்தே சொல்லிடுறேன். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு மெடிக்கல் சயின்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா, இந்தியாவில் மெடிக்கல் சயின்ஸ் நீங்கள் படிக்கணும்னா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தா, அதாவது மெடிக்கல் சயின்ஸ்ன்னு நான் சொல்கிறது எம்பிபிஎஸ் ஆர் ஹோமியோபதி, ஆயுர்வேதிக் இந்த மாதிரியான கோர்சஸ்லாம் நீங்கள் படிக்கணும்னா உங்களுக்கு ப்ரிடாமினண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம்ஸோட மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கன்சிடர் பண்ணிக்கும். நீட் எக்ஸாம் தான் ஒரே வழி நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு. இது போக அலைட் சயின்சஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, அலைட் சயின்சஸ்ன்னு சொல்லும்போது அக்ரிகல் அக்ரிகல்ச்சரல் சயின்சஸ் இருக்குது, வெட்டினரி சயின்சஸ் இருக்குது, pharma pharmaceutical or pharmacy related courses இருக்குது. இந்த மாதிரியான கோர்சஸ்லாம் நீங்கள் பிளான் பண்ணுறீ படிக்கிற பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு இருக்கும்போது இது எல்லாத்துமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சே லைக் உங்களோட டுவெல்த் மார்க்ஸ் தான். நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அந்த யூனிவர்சிட்டி ஒரு கட் ஆஃப் வச்சிருப்பாங்க. அந்த கட் ஆஃப் மீட் ஆயிருந்தா நீங்கள் அங்கே அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ இது போக அடுத்து இன்ஜினியரிங் கோர்சஸ் அப்படின்னு சொல்லி வந்தீங்கன்னா, இன்ஜினியரிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணும். ஸோ அந்த கவுன்சிலிங்கில் நீங்கள் எடுக்கிற மார்க்ஸ் எவ்வளோ நீங்கள் எடுக்கிறீங்க, அந்த டுவெல்த் மார்க்ஸ், அதாவது அவுட் ஆஃப் டூ ஹண்ட்ரடுக்கு உங்களோட கட் ஆஃப் எவ்வளோ வருது, அந்த பேசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக வந்து பார்த்தோன்னா ரேங்க் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அந்த ரேங்க் லிஸ்ட் மூலமாக தான் வந்து பார்த்தா உங்களுக்கு சீட் சீட்ஸ் வந்து பார்த்தா அலோகேட் ஆகும். இது ஒரு வழி. இன்னொரு இன்னொரு method of getting into engineering ஸ்டடீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஜேஇ ஜேஇ எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தா எழுதி ஐஐடிஸ் ஆர் என்ஐடிஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தா ஈஸியாக இதை எடுக்கலாம், அட்மிஷன்ஸ் அவுட் பண்ணலாம். ஸோ இதில் நீங்கள் ஐஐடிஸ் ஆர் என்ஐடிஸில் போகிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது என்ன வரும்னா, நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களும் ரேங்க் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அந்த ரேங்க் லிஸ்ட் வந்து பார்த்தா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வந்து பார்த்தா ரிலீஸ் ஆகும், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வரும். ஸோ அவங்க வந்து ரேங்கிங் மூலமாக நீங்கள் எந்த யூனிவர்சிட்டி சூஸ் பண்ணுறீங்க, எந்த கோர்ஸ்ன்றதை பொறுத்து உங்களுக்கு வந்து பார்த்தா சீட்ஸ் அலோகேட் ஆகும். ஸோ இதுதான் இன்ஜினியரிங்க்கு இருக்கிற ஒரு ஆஸ்பெக்ட். இந்த இதே இது லாக்கு வந்து பார்த்தீங்கன்னா லால லா யாராவது இன்ட்ரெஸ்டட் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தா மேட்லாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியாக லாக்கான ஒரு எக்ஸாம் இருக்குது. அது போக ஒரு சில காலேஜஸ்லாம் வந்து பார்த்தா டுவெல்த் மார்க்ஸ் மார்க்ஸ் மாத்திரமே வச்சு கூட வந்து பார்த்தா எடுத்துக்கிறாங்க. தமிழ்நாடு பொறுத்தளவில் தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னலாக ஒரு லாக்கான ஒரு எக்ஸாம்ஸ் கண்டக்ட் ஆகும். அதை பொறுத்து நீங்கள் வாங்குற மார்க்ஸ், அந்த என்ட்ரன்ஸில் வாங்குற மார்க்ஸ் பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற டிஃப்ரெண்ட் யூனிவர்சிட்டிஸில் வந்து டிஃப்ரெண்ட் யூனிவர்சிட்டிஸ் லைக் கோயம்புத்தூரில் ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது, மதுரையில் லா காலேஜ் இருக்குது, சென்னையில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி காலேஜஸ் பேஸ் பண்ணி நீங்கள் எங்கே ஆப்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு வந்து பார்த்தா உங்களுக்கு அட்மிஷன்ஸ் கிடைக்கும். ஸோ இது ஒரு க்ரைட்டீரியா. இது போக இன்னொரு ஃபீல்ட் ஆஃப் ஸ்டடி என்ன இருக்குன்னா இன்ஜினியரிங். இப்போ ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ் நீங்கள் இப்போ பிசிஎம் ஆர் பிசிஎம்பி இப்படி எடுத்துருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தா இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது. என்னென்னா நீங்கள் ஆர்கிடெக்சர் ஆர்கிடெக்சர் ஃபீல்டில் போகணும் அந்த மாதிரி ஒரு ஆஸ்பிரேஷன் யாருக்காவது இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தா நாட்டா எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க. அது ஆல் ஓவர் ஆல் இண்டியா லெவலில் நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸ். பட் அந்த எக்ஸாம்ஸ்க்கான காம்படிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. Comparative to J E E exams compare பண்ணும்போது நாட்டா கிளியர் பண்ணுறது ரொம்ப கம்மி. யாருக்காவது வந்து பார்த்தா கிரியேட்டிவ், அதாவது ஒரு இப்போ அந்த ஹாலை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களால் இமேஜின் பண்ணி அப்படியே வரைய முடியும், ஆர் உங்களை நீங்களே வந்து பார்த்தா பிக்சர் பண்ணி வரைய முடியும். இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டா எக்ஸாம்ஸோட கொஷின்ஸை கேட்ட கொஷின்ஸ், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், இந்த மாதிரி இருக்கிற கொஷின்ஸ். ஸோ இந்த கோர்சஸ் எல்லாத்துமே வந்து பார்த்தீங்கன்னாலும் இருக்கு. நீங்க இப்போ லெவன்த்ல இருந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சு, நான் எதுக்காக இதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன்னா, நீங்க இதை தெரிஞ்சுக்கும் போது டுவெல்த் நீங்க கம்ப்ளீட் பண்ணும்போது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரீம்ல வந்து பார்த்தா ஸ்டிக் ஆன் ஆக மாட்டீங்க. You have multiple choices. இப்போ நான் சொன்ன எல்லா கோர்சஸையும் போக apart from that there is one more aspect also, அப்ராட்ல போய் படிக்கிறது. ஸோ டேரெக்டாக நீங்கள் இப்போ டுவெல்த் முடிச்ச உடனே உங்களோட டுவெல்த் மார்க்ஸ் வச்சு அது போக சாட் எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுத சொல்லுவாங்க. University depend upon the universities. அந்த எக்ஸாம்ஸ் நீங்கள் கிளியர் பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்ராட் யூனிவர்சிட்டியில் போய் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபோர் இயர்ஸ் நீங்கள் அங்கே போய் படிப்பீங்க. இந்த இதுவும் ஒரு ஆஸ்பெக்ட். ஸோ இது நீங்கள் டேரெக்டாக ஃபோர் இயர்ஸாக நீங்கள் அங்கே போய் படிக்கும்போது உங்களுக்கு என்னென்ன சேலஞ்சஸ்லாம் இருக்கும்னா, நீங்கள் ஒரு செவன்டீன் இயர்ஸாக இருக்கும்போது நீங்கள் ஒரு சின்ன பையனாக தான் நீங்கள் பையனாவோ பொண்ணாவோ தான் நீங்கள் அங்கே போகிறீங்க இல்லையா? ஸோ அப்போ உங்களுக்கு என்டையர்லி ஒரு டிஃப்ரெண்ட் கல்ச்சர், நம்ம நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இருக்காது. என்டையர்லி டிஃப்ரெண்ட் கல்ச்சரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆகிறீங்க. And there is many other thing like expenses. ஒரு கோர்ஸ் நீங்கள் ஒரு யூஎஸ்ஓ இல்லை ஒரு யூகேலையோ ஒரு ஜெர்மன்லையோ ஒரு ஆஸ்திரேலியாலையோ இப்படி எந்த கண்ட்ரியில் நீங்கள் போய் படிக்கிறீங்கனாலும் அங்கே இருக்கிற கோர்ஸோட எக்ஸ்பென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கன்சிடரேஷனில் வச்சு தான் P S G Institute of Advance Studies what we bring up it is like two years வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎஸ்ஜிலேயே படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபைனல் டூ இயர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ராட்ல நீங்கள் சூஸ் பண்ணுற யூனிவர்சிட்டியில் நீங்கள் சூஸ் பண்ணுற கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது என்ன பேசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் எல்லாரும் எப்படி எந்த பேசிஸில் அட்மிஷன் இருக்கும்னா உங்களோட டுவெல்த் மார்க்ஸ், டுவெல்த்தில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் மேத்தமேட்டிக்ஸ் இதில் எடுக்கக்கூடிய out of two hundred, the engineering cut off மாதிரி engineering cut off out of two ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ எடுக்கிறீங்களோ Say like above one fifty இருந்தீங்கன்னா you are eligible for the courses. இதே இது இன்னொரு ஆஸ்பெக்ட் என்ன வரும்னா, காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு மேஜர் சப்ஜெக்ட் நீங்கள் வந்து பார்த்தா எடுத்திருப்பீங்க இல்லையா? மேஜர் எலெக்டிவ்னு சொல்லி நாலு சப்ஜெக்ட் எடுத்திருப்பீங்க. அந்த நாலு சப்ஜெக்ட்டுக்கான அவுட் ஆஃப் ஃபோர் ஹண்ட்ரட் உங்களோட டோட்டல் மார்க்ஸ் எவ்வளவோ அந்த மார்க்ஸை வந்து பார்த்தோன்னா கட் ஆஃப் ப்ரிப்பேர் பண்ணி கன்சிடரேஷன் எடுத்துக்குவோம். அதுலேயும் seventy five percent and above இருந்தீங்கன்னா you are eligible for the course. இதுதான் கோர்ஸோட எலிஜிபிலிட்டி. அண்ட் நீங்கள் படிக்க போகிறது எல்லாத்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராட் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டாக தான் பிஎஸ்ஜியில் படிப்பீங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன், யூஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பின்ஹாம்டன் அப்படின்னு சொல்லி ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது. அந்த யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நியூயார்க் அப்படின்ற ஒரு நியூயார்க் சிட்டி தெரியும் இல்லைங்களா? ஸோ அதோட அவுட்ஸ்கர்ட்ஸில் இருக்கக்கூடிய நியூயார்க்கோட சபர்பில் இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி பின்ஹாம்டன் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கேருந்து டேரெக்டாக போய் படிக்கிறதுக்கு முன்னாடி பிஎஸ்ஜி என்ன பண்ணணும்னா, நீங்கள் அட்மிஷன் ஆப்ட் பண்ணுவீங்க. பிஎஸ்ஜி வந்து பார்த்தோன்னா you will be intake as a student of Binghamton University. Two years நீங்கள் இங்கே படிப்பீங்க. ஃபைனல் டூ இயர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அப்ராட் யூனிவர்சிட்டி போயிடுவீங்க. அங்கே போய் அங்கேயே உங்களோட பிளேஸ்மெண்ட், கரியர் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கேயே செட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த கண்ட்ரி சூஸ் பண்ணுறீங்களோ அந்த கண்ட்ரியில் இருக்கிற யூனிவர்சிட்டிஸோட நாங்கள் டைப் பண்ணிடுவோம்.
இந்த ஸ்கூலில் கண்டக்ட் பண்ணியிருக்கிற இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இதுதான் ஜென்ரல் ஓவர்.
எப்படி இருக்கிறீங்க? எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, யாருன்னா நாங்கள் லைக் பண்ணுறது ரொம்ப. ஆனால் இது அவேர்னஸ் கொடுக்குறது ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி.
ம் ம்
இது ஃப்யூச்சரில் எல்லாம் வர்ற ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும்னு நினைக்க நான் எதிர்பார்க்குறேன். இதில் என்னுடைய சன் இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி அவேர்னஸ் கொடுக்குறாங்க. ரொம்ப அடிக்கடி இந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்கை வச்சு இந்த மாதிரி கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு பிரில்லியண்ட்டுக்கு நான் thanks பண்ணுறேன். Okay, welcome.
நன்றி, வணக்கம்.
Okay, welcome.
பண்ணாங்க எல்லா ஸ்டடீஸை பற்றியும். இந்த மாதிரி ஃபோர் இயர்ஸ் முடிச்சுட்டு நீங்கள் வந்து திருப்பி வந்து அப்ராட்டில் வந்து படிக்கிறதுக்கான ஒரு இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு அவேர்னஸ் கொடுத்தாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நல்லா பிடிச்சிருந்தது.
ம் ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க இது விஷயமா? சும்மா சொல்லுங்கள் சும்மா ஸ்டூடெண்ட்டு.
ஸ்டூடெண்ட் நல்லா படித்து நல்லா இது பண்ணி வரணும்.
சரி, ஓகே, thank you. இன்றைக்கி வந்து எங்கள் ஸ்கூல் பிரில்லியன்ட் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறீங்க. இப்போ வெளிநாட்டு அவேர்னஸ் ப்ரோக்ராம், அதாவது அப்ராடில் படிக்கிற ப்ரோக்ராமுக்காக வந்திருக்கிறீங்க. இந்த ப்ரோக்ராமை பற்றி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? இதோடைய ஸ்டூடெண்ட்டுகளுக்கு வந்து எப்படி இதனுடைய பயன் பயனாக இருக்குங்கிறத வந்து கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
இது வந்து பிள்ளைங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க கொடுத்துருக்காங்க. அது வந்து பசங்க தான் நல்லா மார்க் எடுத்தால் தான் நாங்கள் பணம் செலவு பண்ணுறது பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க தான் இதில் எஃபோர்ட் கொடுக்கணும். நல்லா செ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே எடுத்தாங்கன்னா செலவு நாங்கள் பண்ணிடுவோம். ஆனால் மார்க் அவங்க தான் எடுக்கணும். அதனால் பிள்ளைங்களுக்கு அதை நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக்கணும்.
இந்த க்ரோ இந்த ப்ரோக்ராமை பற்றி நீங்கள் உங்களுடைய பார்வையில் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? இது வந்து நல்ல ப்ரோக்ராமா இல்லை எப்படிங்கிறத பற்றி?
ஆ ரொம்ப நல்ல ப்ரோக்ராம்.
நல்ல யூஸ்ஃபுல் ப்ரோக்ராம் நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. வேறு எங்கேயும் இல்லை, இப்போ தான் இங்கே இது மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம் சரி. எங்கே இல்லை இந்த ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் நல்ல ஒரு இதாக நினைக்கிறீங்க நீங்கள்?
எனக்கு ஆமாம், அந்த வாய்ப்பை அவங்க பயன்படுத்திக்கணும். அது எங்களுக்கும் உதவியாக இருந்துச்சு.
ஆ சரி, நன்றி.
ரொம்ப thank you sir.